மூணார் கிராம பஞ்சாயத்தில் 2023-24 பொருளாதார வருடத்தில் உட்படுத்தி 16 லட்சம் ரூபாய் செலவு செய்து சொக்கநாடு சவுத் டிவிஷனில் கட்டப்பட்டுள்ள பாலத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. முன் எம்எல்ஏ ஏ.கே. மணி பாலத்தை திறந்து வைத்தார். மூணார் கிராம பஞ்சாயத்தில் 2023-24 பொருளாதார வருடத்தில் உட்படுத்தி 16 லட்சம் ரூபாய் செலவு செய்து சொக்கநாடு சவுத் டிவிஷனில் பாலத்தின் வேலைகள் முழுமை செய்யப்பட்டன. கடந்த பெருவெள்ள காலத்தில்தான் பாலம் சேதமடைந்தது. தொடர்ந்து பாலத்தை புதுப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்த நிலையில்தான் தற்பொழுது பாலத்தின் வேலைகள் முழுமை செய்யப்பட்டது. சொக்கநாடு சவுத் டிவிஷனிலிருந்து புதுக்காடு டிவிஷனுக்கு செல்லக்கூடிய சாலைதான் இவை. 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தான் இந்த பகுதியில் வசித்து வருவது. பாலத்தை முன் எம்எல்ஏ ஏ.கே. மணி திறந்து வைத்தார்.
2-23 காலகட்டங்களில் இந்த பாலம் போயிடுச்சு. அதன் காரணமாக அந்த வருஷம் 5,60,000 ரூபா ஃபண்டு ஒதுக்கப்பட்டு வேலைகள் நடத்த முடியாத ஃபண்டு வந்து இந்த பாலத்துக்கு பத்தாதுன்னு சொல்லி, ரெண்டாவது 23-24 வருஷ காலகட்டங்களில் 16 லட்ச ரூபா ஃபண்டு ஒதுக்கி இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாலத்தோட வேலை வந்து கொஞ்சம் லேட்டாக போன மார்ச்சுக்குள்ளே முடிக்க வேண்டியது. நம்மளுடைய பஞ்சாயத்தினுடைய ஒரு சின்ன எலெக்ஷன் அந்த காரணத்தினால கொஞ்சம் தாமசம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த வேலைகள் இன்றைக்கி முடிக்கப்பட்டு ஓப்பன் மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு வேலைகள் முடிக்கப்பட்டுள்ளது.
திறப்பு விழாவில் panchayat vice president Balachandran, ward member Kanimozhi, panchayat member March Peter, பொதுமக்கள், கேடிஹெச்பி கம்பெனி பிரதிநிதிகள் உட்பட உள்ளவர்கள் கலந்து கொண்டனர். News bureau, Munnar.